Welcome to I T Plus Info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
நாம இந்த வீடியோவில் அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு புதிய அப்டேட் தான் பார்க்க போறோம். தேசிய அடையாள அட்டை இல்லாத அஸ்வெசும பயனாளிகளுக்கு வங்கி கணக்குகளை ஆரம்பித்தல் மற்றும் ஆரம்பிக்கப்பட்டு செயற்பாட்டில் இல்லாத கணக்குகளை செயற்படுத்தல். இப்படி ஒரு லெட்டர் நீங்க டிஎஸ் ஆஃபீஸ்ல பெற்றுக்கொள்ள முடியும். அதுல சொல்லி இருக்காங்க, அதாவது தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு வங்கி கணக்குகளை ஆரம்பித்து நடைமுறைப்படுத்த எட்டு மாத அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தும் அந்த காலத்திற்குள் தேசிய அடையாள அட்டை பெற்று சமர்ப்பிக்காத பயனாளிகளின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. முடக்கப்பட்டுள்ள கணக்குகளை செயற்படுத்த புதிய நடைமுறை ஒன்று, அதாவது உங்கள் பிரதேச செயலகத்தில் இதற்கான படிவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதுல உங்களுடைய போட்டோ ஒன்று கட்டாயம் ஒட்டிக்கொள்ள வேண்டியிருக்கும். மற்றும் உங்களுடைய தகவல்களை நிரப்பி ஜிஎஸ் அல்லது அஸ்வெசும சம்பந்தமான உத்தியோகத்தரிடம் உறுதிப்படுத்தி கையொப்பம் பெற்று உங்களுடைய வங்கிகளில் சமர்ப்பிக்க முடியும். இதன் மூலம் உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கால எல்லையாக முப்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த கால வரைக்குள் நீங்கள் டிஎஸ் ஆபீஸில் இந்த படிவத்தை பெற்று உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வங்கிகளில் சமர்ப்பிக்கலாம். இதன் மூலம் புதிய வங்கி கணக்குகளை ஆரம்பிக்க முடியும் அல்லது செயலிழந்த உங்கள் கணக்குகளை மீள செயற்படுத்திக் கொள்ள முடியும். இதை நீங்க கட்டாயம் முப்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் செய்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்க செய்யாம தவறும் பட்சத்தில் நீங்க அஸ்வெசும கொடுப்பனவு பெற முடியாத சூழல் ஏற்படும் என்றும் சொல்லியிருக்காங்க. ஆகவே கட்டாயம் எல்லாரும் இந்த படிவத்தை நிரப்பி உங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி வங்கிகளில் சமர்ப்பித்துக் கொள்ளுங்க. இதன் மூலம் அஸ்வெசும கொடுப்பனவு தெரிவாகி அடையாள அட்டை பிரச்சனையால இதுவரைக்கும் அஸ்வெசும கொடுப்பு பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது பெற்றுக்கொண்டிருந்து இடையில் நிறுத்தப்பட்டவர்களின் கணக்குகளை செயற்படுத்தி மீண்டும் அவர்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.